Welcome to JJ Royal Dental Clinic. நான் உங்கள் பல் மருத்துவர் ஆலன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்பல் இடைவெளியை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான். ஸோ முன்பல் இடைவெளியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உங்களுக்கு ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். உடனடியாக நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றது. இன்னும் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்னென்னன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பல் இடைவெளின்னு வச்சுட்டாலே நம்ம காம்போசிட் ஃபில்லிங் அப்படின்றத வச்சு நம்ம உடனடியாக சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம ஆர்த்தடான்டிக் பிரேசஸ், அதாவது கிளிப் ட்ரீட்மெண்ட் மூலியமா நம்மளுடைய கேப்ஸை அழகாக நம்மளால க்ளோஸ் பண்ணிக்க முடியும். அது ஒரு நேச்சுரல் ட்ரீட்மெண்ட். கிளிப் ட்ரீட்மெண்ட் பற்றி ஒரு தனியாக ஒரு செப்பரேட் வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஸோ கிளிப் மூலியமாக சரி பண்ண முடியும். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வினீர் ட்ரீட்மெண்ட். வினீர் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது ஒரு நெயில் எக்ஸ்டென்ஷன் மாதிரி. இப்போ நெயில்ஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஸோ நெயிலுக்கு மேலே நெயில் எப்படி ஒட்டுறாங்களோ அது மாதிரி பல்லுக்கு மேலே பல்லை வந்து ஸ்டிக் பண்ணுறது மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணியும் நீங்கள் ஸ்மைல் டிசைனிங் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு டீத் கலர் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். கேப்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை க்ளோஸ் பண்ணிக்க முடியும். பல்லு முன்னுக்கு பின்ன இருந்தாலும் இந்த வெனீர் ட்ரீட்மெண்ட் மூலியமா. பட் ஒரு நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பாகவே ஆர்த்தடான்டிக் பிரேசஸ், அதாவது கிளிப் ட்ரீட்மெண்ட் இல்லை அலைனர்ஸ் ட்ரீட்மெண்ட் தான். இது பற்றின ஒரு விரிவான ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் அப்டேட்டில் போடுறேன். நன்றி.